Church Bell, Vasel Mission நானூற்றி முப்பத்தாறு. திருப்பலி முக்கியத்துவம். திருப்பலியில் எழுந்தேற்றம் ஒரு முக்கிய தருணமாகும். இதில் அப்பமும் திராட்சை ரசமும் கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாறப்படுவதை உணரலாம். கடைசி இரவு உணவு கிறிஸ்துவத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகும். இயேசு சிலுவையில் அறை அறையப்படுவதற்கு முன்பு எருசலேமில் தனது அப்போஸ்தலர்களுடன் பகிர்ந்து கொண்ட இறுதி உணவை குறிக்கிறது. அந்த நேரத்தில் அவர் நற்கருணையை நிறுவினார். நற்செய்தி விவரிக்கப்பட்டுள்ள இந்த உணவு கிறிஸ்தவர்களால் குறிப்பாக புனித வியாழக்கிழமை நினைவு கூறப்படுகிறது. இது பெரும்பாலும் இயேசுவின் தியாகத்தின் முன்னறிவிப்பாக கருதப்படுகிறது. பாஸ்கா உணவு, இறுதி இரவு உணவு பாஸ்கா வாரத்தில் இயேசு எருசலேமுக்குள் வெற்றிகரமாக நுழைந்த சில நாட்களுக்கு பிறகு புனித வெள்ளி அன்று அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு நடந்தது. நற்கருணை நிறுவுதல். உணவின் போது இயேசு ரொட்டி மற்றும் திராட்சை ரசத்தை ஆசீர்வதித்தார். அவர்கள் அவரது உடல் மற்றும் இரத்தம் என்று தம் சீடர்களிடம் அதனை பகிர்ந்து கொடுக்கிறார். இதனால் நற்கருணை அல்லது புனித ஒற்றுமையை நிறுவினார். சின்னம் மற்றும் பொருள். கடைசி இரவு உணவு என்பது இக்கிறிஸ்தவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். இது மனித குலத்திற்கான இயேசுவின் தியாகம், புதிய உடன்படிக்கையை நிறுவுதல் மற்றும் நித்திய ஜீவனின் வாக்குறுதிகளை குறிக்கிறது. மத்தேயு நற்செய்தி இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தெட்டில் இயேசு சீடர்களோடு உணவருந்திக் கொண்டிருந்த பொழுது அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடருக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். சடங்கின் முக்கியத்துவம். நற்கருணை சடங்கு வெறும் அடையாளமாகவோ அல்லது நினைவூட்டலாகவோ இல்லாமல் இயேசுவின் உண்மையான பிரசன்னம் அங்கு நிகழ்கிறது.
கத்தோலிக்க திருச்சபையின் போதனை. யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தெட்டு வரை வாசித்தோமானால், கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபு வழி திருச்சபை, கீழை திருச்சபை ஆகியவை வழிபாட்டில் அர்ப்பணிக்கப்பட்ட நற்கருணை அப்பமும் ரசமும் நிலைத்திருக்கும் வரை அவற்றில் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னமும் நீடித்திருக்கிறது என்று போதிக்கின்றன. ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பினவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணுலகிலிருந்து இறங்கி வந்தேன். என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழ செய்ய வேண்டும். இதுவே என் அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். சிலுவையை சுமக்க செய்தார்கள். ஆணிகளால் அவரை அறைந்து சிலுவையில் தொங்கவிட்டார்கள். இறுதியில் சிலுவையில் இறந்தார். அன்புள்ளவர்களே, தொடர்ந்து இந்த பகுதிகளை கவனித்து பாருங்கள். சற்று வித்தியாசமாக படங்களையும் தந்திருக்கிறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்து இதை லைக் செய்ய முடிந்தால் செய்யுங்கள். அநேகமாக அதிகம் பேர் இதற்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் இந்த சேனலுக்கு ஆதரவை தர உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் அதையும் தந்து கொடுங்கள். நன்றி.